யாரோ மனதிலே ஏனோ கனவிலே.
பெர்சி, என்னாச்சு?
நித்யா திரும்ப வந்திருக்கா வினோத்.
நித்யாவா? யாரு?
அங்க மச்சான் பக்கத்துல பாருங்க. அவ வந்தது மட்டும் இல்ல, அவளோட ஒரு குழந்தையும் கூட்டிட்டு வந்திருக்கா. கொஞ்சம் அங்க பாருங்க, அவளோட குழந்தையா. அந்த குழந்தை ஆதி மச்சானை பார்த்து அப்பான்னு கூப்பிடுது. அது அவரோட குழந்தை தான்.
ஏய், என்ன பெர்சி லூசு மாதிரி உளறிட்டு இருக்க? ஆதியை நீ சந்தேகப்படுறியா? அவன் அப்படிப்பட்டவன்லாம் கிடையாது.
இல்ல வினோத், அவருக்கு தான் குடிச்சா எதுவுமே ஞாபகம் இருக்காதே.
அது கரெக்டு தான் பெர்சி. ஆனா அதுக்காக ஒரு பொண்ணோட இருக்கும்போது இந்த அளவுக்குலாம் அவன் குடிக்க மாட்டான். எனக்கு தெரிஞ்சு இதுல வேற ஏதோ விஷயம் அடங்கியிருக்கு. அத நீ தான் கண்டுபிடிக்கணும். ஆதிக்கு இந்த நேரத்துல நீ சப்போர்ட்டிவா இருக்கிறத விட்டுட்டு இப்படி அழுதுட்டு அதை போய் நம்பிட்டு இருக்க.
எப்படி வினோத் இதை நம்பாம இருக்க சொல்றீங்க? அவங்க ரெண்டு பேரும் பழகுனது நம்ம காலேஜில் எல்லாருக்குமே தெரியும். மச்சான் இப்படிதான் பிளே பாய்ங்கிற பேர்ல நிறைய விஷயம் பண்ணிட்டாரு. ஆனா இது ரொம்ப பெரிய விஷயம். இனிமே அவர் எனக்கானவர் இல்லைல்ல.
லூசு மாதிரி மனசை போட்டு குழப்பிக்காத. இந்த விஷயத்துல ஆதி மேல எந்த தப்பும் இருக்காது. என் ஃப்ரெண்டு மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீயும் அவன் மேல நம்பிக்கை வை பெர்சி. இதுல இருந்து அவனை நம்ம தான் வெளியே கொண்டு வரணும். இப்படி ஒரு தப்ப அவன் வாழ்க்கையில பண்ணிருக்க மாட்டான். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
ஏன் வினோத், இதுக்கு மச்சான் காரணம் இல்லாம வேற யார் காரணமா இருக்க முடியும்? இவங்க ரெண்டு பேர் தானே முன்னாடி பழகிட்டு இருந்தாங்க. இவங்க கூட அவர் கொச்சின் வரைக்கெல்லாம் போயிருக்காரே.
ஆமா பெர்சி, எனக்கும் தான் ஞாபகம் இருக்கு. ஆனா இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு அவ டிராமா போடணும், இல்லைன்னா அவளை வச்சு வேற யாராவது டிராமா போடணும்.
ஒரு பொண்ணா இருந்துட்டு எதுக்காக இந்த விஷயத்துல போய் சொல்லணும்? எனக்கு என்னமோ அப்படி தோணல வினோத். இதுல ஏதோ ஒரு உண்மை இருக்கு.
இருக்கலாம். முதல்ல அது என்னன்னு கண்டுபிடிப்போம். அதுக்கப்புறம் என்னன்னாலும் பார்த்துக்கலாம். நீ அதை நினைச்சு ஃபீல் பண்ணாத. நம்ம வேற ஸ்வேதாவை வர சொல்லியிருந்தோம். இங்க இப்படி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ப்ரப்போஸ் பண்ணா எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும். நம்ம இங்கிருந்து கிளம்புறது தான் நல்லது.
பெர்சி.
ம், சொல்லுங்க வினோத்.
நீ ஆதி கூட கிளம்புறியா இல்ல நான் உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணட்டுமா?
நீங்க கிளம்புங்க வினோத். ஸ்வேதா பார்த்தான்னா தப்பா நினைச்சுப்பா. நான் மச்சான் கூடயே போய்க்கிறேன்.
ம், சரி பெர்சி, நான் கிளம்புறேன். நித்யா, நீயா?
என்ன ஆதி, என்னை மறந்தே போயிட்ட போல.
நித்யா, நீ எப்படி? ஆமா, இவ உன்னோட பொண்ணா? உன்னோட பொண்ணு எதுக்காக என்ன அப்பான்னு சொல்றா?
அவளோட அப்பாவை அப்பான்னு சொல்லாம வேற எப்படி சொல்லுவா?
என்ன சொல்ற நீ? நான் இந்த குழந்தைக்கு அப்பாவா? ஏய், என்ன பிராங்க் பண்றியா என்ன?
என்ன ஆதி, எல்லா விஷயத்தையும் மறந்துட்டியா? நம்ம லவ் பண்ணும்போது கொச்சின் போயிருந்தோமே.
நம்ம கொச்சின் போனதெல்லாம் உண்மைதான். ஆனா குழந்தை எப்படி? நமக்குள்ளதான் எதுவுமே நடக்கலையே.
எதுக்காக ஆதி இப்படி போய் சொல்ற?
நான் பொய்யெல்லாம் எதுவும் சொல்லல. கொச்சின் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு பிரேக்கப் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நீயும் நானும் சந்திச்சுக்கவே இல்லை.
உனக்கு பிரேக்கப் பண்றதுன்னு புதுசா? நீதான் எத்தனையோ பொண்ணுங்களை கழட்டி விட்டுருக்கே.
அப்புறம் இந்த குழந்தை எப்படி? நமக்குள்ளதான் எதுவுமே நடக்கலையே.
ஆதி, உனக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, கொச்சின் போனப்போ நம்ம ஒரே ரூம்ல தான் ஸ்டே பண்ணியிருந்தோம்.
ஏய் இல்ல, நீ பொய் சொல்ற. இந்த குழந்தை என்னோடது இல்ல. அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போனது என்னமோ உண்மைதான். ஆனா உன்னை தூங்க வச்சுட்டு நான் வெளியே வந்துட்டேன். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
ஆதி, நீ எனக்கு குடிச்சிருந்த, அதனால உனக்கு அதெல்லாம் மறந்துருக்கும்.
இல்ல நித்யா, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இதெல்லாம் உண்மையே கிடையாது. யாரோ ஒரு குழந்தையை கூட்டிட்டு வந்துட்டு நீ என்னோட குழந்தைன்னு பொய் சொல்ற.
ஆதி, நீ நம்பினா நம்பு, நம்பாட்டி போ. ஆனா இதுதான் உண்மை.
நம்ம ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆகி 2 வருஷம் ஆகுது. இப்போ என்ன தேடி வந்திருக்க, அதுவும் ஒரு குழந்தையோட. என்னால இது நம்ப முடியாது.
நீ நம்பணும்னு எனக்கு அவசியமே இல்லை. இந்த குழந்தை உன்னோடதுதான்.
என்னால இது நம்ப முடியாது. நான் இதை ஏத்துக்கவே மாட்டேன். இந்த குழந்தை என்னோடது இல்ல.
ஆதி, உன்னால ஏத்துக்க முடியாட்டியும் இதுதான் உண்மை. இந்த விஷயம் எனக்கு தெரிய வந்ததும் என்னாலையும் இதை ஏத்துக்க முடியல. ஏன்னா நம்ம ரெண்டு பேருமே பிரிஞ்சிருந்தோம். உனக்கும் எனக்கும் பிரேக்கப் ஆயிருச்சு. நானும் வருத்தத்துல எதையுமே கவனிக்காம இருந்துட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு தான் எனக்கு பீரியட் ஸ்டேட்ஸ் தள்ளி போச்சு. இந்த விஷயம் தெரிய வந்ததுமே உன்கிட்ட வரணும்னு நினைச்சேன். ஆனா முடியல. என்னோட ஈகோ தடுத்துட்டே இருந்துச்சு. ஆனா வளர வளர எனக்கு ஒரு பயம். இந்த குழந்தை அப்பா இல்லாம வளர்ந்துச்சுன்னா இந்த சமுதாயத்துல எவ்வளவு அவமானங்களை சந்திக்கும். அந்த பயத்தினால தான் உன்னை தேடி வந்தேன்.
இந்த குழந்தை என்னோடது கிடையாது. நான் குடிக்கும் போது கொஞ்சம் தடுமாறுவேன் தான். ஆனா எனக்கு அன்னைக்கு நடந்தது நல்ல ஞாபகம் இருக்கு. நான் உன்னை ரூம்ல தூங்க வச்சுட்டு வெளியே வந்துட்டேன்.
இல்ல ஆதி, உன்னால உடனே ஏத்துக்க முடியாது. ஆனா நான் சொல்றதா உண்மை.
இல்ல நித்யா, இதுல ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு. சத்தியமா இதுக்கு நான் காரணமா இருந்திருக்க மாட்டேன். நான் உனக்கு அதை புரிய வைக்கிறேன். இது என்னோட குழந்தை இல்ல, அதை நான் உனக்கு புரிய வைக்கிறேன்.
நமக்கு பிரேக்கப் ஆகி 2-3 வருஷம் ஆகுது. இப்போ நான் இந்த குழந்தையோட வந்து உன் கண்ணு முன்னாடி நிற்கும் போது உன் மனசுல குழப்பம் இருக்க தான் செய்யும். ஆனா ஆதி, நீ இதை நம்பி தான் ஆகணும்.
இல்ல நித்யா, என்னால இதை நம்ப முடியாது, இதை ஏத்துக்கவும் முடியாது. இது என்னோட குழந்தை இல்ல, நான் அடிச்சு சொல்லுவேன். இதை உனக்கு நான் சீக்கிரமா ப்ரூவ் பண்றேன்.
சரி ஆதி, அதையும் பார்த்துடலாம். ஆனா அது வரைக்கும் நான் உன் கூட தான் இருப்பேன்.
நித்யா ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. இப்போ என்னோட சுச்சுவேஷனே வேற. நான் உண்மையாவே நான் என் அத்தை பொண்ணை காதலிக்கிறேன். இப்போ இங்க கூட அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ண தான் கூட்டிட்டு வந்தேன். இந்த நேரத்துல நீங்க வந்து நின்று மொத்தமா எல்லாமே சொதப்பிருச்சு.
என்னது, உண்மையா காதலிக்கிறியா? ஹோ, உண்மையான காதலுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு? இல்ல லவ் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஸ்பெல்லிங் தான் தெரியுமா?
சாரி நித்யா, நான் உன்னை லவ் பண்ணது உண்மைதான். உனக்கும் எனக்கும் செட் ஆகுதுன்னு தெரிஞ்சதும் உன்னை நான் கழட்டி விட்டது உண்மைதான். ஆனா இதுக்கு நான் காரணம் இல்லை. என்ன ஒரு தடவை நம்பு, நான் இதை ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்.
சரி ஆதி, எனக்கும் உன் கூட வாழணும்னு ஆசை இல்லை. அதுக்காக ஒன்றும் தேடி வரல. இந்த குழந்தை உன்னோடது. ஸோ நம்ம ரெண்டு பேருக்கும் இந்த குழந்தை போதும். அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் உன்னை நான் தேடி வந்தேன். உன்கிட்ட எனக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை. ஸோ நீ தாராளமாக டைம் எடுத்துக்கோ. ஆனால் நான் அடிச்சு சொல்லுவேன், இந்த குழந்தை உன்னோடது தான். அன்னைக்கு நீ கொச்சின்ல என் கூட தான் இருந்த. அதுக்கு என்கிட்ட வீடியோ ஆதாரம் கூட இருக்கு. ஏன்னா சிசிடிவி கேமரால உன்னோட முகம் தெளிவாக பதிஞ்சிருக்கு.
நித்யா, எனக்கும் ஞாபகம் இருக்கு, நான் உன் கூட அங்க வந்து தங்கினது உண்மைதான். ஆனா நான் வெளியே வந்துட்டேன்.
சரி ஆதி, ஆனா அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. ஒருவேளை உன்கிட்ட ஆதாரம் இருந்தா அதை காட்டு, நான் கிளம்பிடுறேன். இப்போ நம்ம போலாமா?
தயவு செஞ்சு நித்யா, நீ வெளியே எங்கேயாவது தங்கு. நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போனா பெரிய பிரச்சனை ஆயிரும். என் வாழ்க்கையே அவ்வளவுதான்.
அட என்ன ஆதி, பழைய காதலிங்கிற உரிமையில நான் வரல, உன்னோட மனைவிங்கிற ஸ்தானத்துலையும் கூட நான் வரல. இந்த குழந்தைக்கு நான் அம்மா, அவ்வளவுதான். இந்த குழந்தை உன்னோடது, அது மட்டும்தான் காரணம். நீ என்னை வேண்டான்னு தூக்கி போடும் போதே உன்னோட சுயரூபம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ போலாமா ஆதி?
நான் தான் சொல்றேனே நித்யா, ஒரு 1 வீக் டைம் கொடு. இந்த குழந்தை என்னோடது இல்லைன்னு நான் உனக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுறேன்.
அதே தான் ஆதி நானும் சொல்றேன். இந்த குழந்தை உன்னோடது இல்லை, நீ ப்ரூவ் பண்ணு. அதுக்கப்புறம் நான் உன்னோட வாழ்க்கையை விட்டு போயிடுறேன். ஆனா அது வரைக்கும் உன் கூட தான் இருப்பேன். என் குழந்தையும் உன் கூட தான் இருக்கும்.
ஸ்வேதா, நம்ம கிளம்பலாமா?
எதுக்குங்க நீங்க எது சொல்லிங்க என்ன வர வச்சீங்க? இப்போ என்னடானா கிளம்பலான்னு சொல்றீங்க?
இல்ல, இங்க சுச்சுவேஷன் சரியில்லை, நம்ம கிளம்பலாம்.
ஏங்க என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா இங்கிருந்து கிளம்பலாம்.
என்னங்க நீங்க? நான் இன்னைக்கு எவ்வளோ ஆசையோட வந்தேன்.
சாரிடி, நானும் எவ்வளவோ பிளான் பண்ணி வச்சிருந்தேன். ஆனா எல்லாமே சொதப்பிருச்சு. நம்ம இங்கிருந்து கிளம்பலாம்.
அட என்னன்னு சொல்லாம கிளம்பலாம் கிளம்பலான்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்னன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் இங்க இருந்து போறதா இல்லையான்னு முடிவு பண்ணிக்கலாம்.
ஒரு தடவை சொன்னா கேட்டு பழகுடி, சும்மா எதையாவது பேசிக்கிட்டு. இங்கிருந்து கிளம்பலான்னா கிளம்பலாம்.
என்னங்க நீங்க, நான் எவ்வளோ ஆசாசியா வந்தேன், நீங்க என்னடானா என் மனசை எப்படி சுக்குநூறா உடைக்கிறீங்க.
ஸ்வேதா, இங்க சுச்சுவேஷன் சரியில்லை. நம்ம எதுனாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம். உங்ககிட்ட அங்க போய் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். வா கிளம்பலாம்.
என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? நான் உங்ககிட்ட ஏதாவது கேட்டனா? நீங்களா எதை எதையோ சொல்லி ஆசை காட்டி இப்படி பண்றீங்கல்ல.
ஏய் கத்தாதடி.
இனிமே நான் உங்களை நம்பி வரவே மாட்டேன். 6 மாசம் 6 மாசம் சொல்லி என்னை காயப்படுத்திட்டே இருப்பீங்கல்ல. இப்போ நான் சொல்றேன், உண்மையாவே இன்னும் 2 மாசத்துல உங்களை விட்டு நான் போக தான் போறேன்.
ஸ்வேதா, சுச்சுவேஷனை புரிஞ்சுக்காம நீ பாட்டுக்கு கத்தாத. இங்க ப்ரப்போஸ் பண்ற சூழ்நிலையெல்லாம் நான் இல்ல. வீட்டுக்கு வா, எதுனாலும் அங்க வச்சு பேசிக்கலாம்.
நான் வர முடியாது. நீங்க என்னன்னு காரணம் சொல்லாம இந்த இடத்த விட்டு நான் நகர மாட்டேன்.
ஓ அப்படியா? சரி, இந்த இடத்த விட்டு ஒரு இன்ச் கூட நகராத. நான் கிளம்புறேன்.
என்ன இவரு கோவப்பட்டா சமாதானப்படுத்துவாருன்னு பார்த்தா இங்க இருந்து கிளம்புறதுலயே குறியா இருக்காரு. உண்மையாவே ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ? ஐயோ, அவர் பாட்டுக்கு போறாரு, நம்மளும் பின்னாடியே போயிருவோம். இங்கெல்லாம் தனியா நிக்க கூடாதுப்பா.
ஏன் அப்படி சொல்ற?
ஏங்க நீங்க கிச்சன்ல என்ன பண்றீங்க? இவ சத்தம் கேட்டுச்சுன்னு வந்தேன்.
அம்மா, அட நான் சொல்றேன். அப்பா ஃபிஷ் போட்டு கறி வச்சிருக்காங்க.
ஏங்க நீங்க குக் பண்ணீங்களா? ஏங்க நான் வந்ததுக்கு அப்புறம் நானே பண்ணிருப்பேன்ல. வழக்கமா நைட் நேரத்துல அத்தை தான் பண்ணுவாங்க, இன்னைக்கு நீங்க பண்ணிருக்கீங்க.
அம்மா, பாட்டிக்கு உடம்பு சரியில்லை.
அச்சச்சோ, அத்தைக்கு என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்ல பிரியா, வழக்கம் போலதான். அம்மா பிரஷர் மாத்திரை போட மறந்துட்டாங்க. இப்ப ரூம்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க.
ஓ ஏங்க ரொம்ப முடியலனா ஹாஸ்பிட்டலுக்கு எது கூட்டிட்டு போயிட்டு வரலாம்ல?
அந்த அளவுக்குலாம் இல்ல. ஒருவேளை அப்படி ஏதாவது இருந்திருந்தா நான் இந்நேரம் கூட்டிட்டு போயிட்டு வந்திருப்பேனே.
ம் ஆமால. சரி, அதுக்காக நீங்க எதுக்காக குக் பண்ணீங்க? நான் வந்திருப்பேன்ல, நானே குக் பண்ணி கொடுத்துருப்பேன்.
இதுல என்னங்க இருக்கு? நான் ஈவினிங் 6 o'clock வந்துட்டேன். பொங்கல் சமயம் வேற, எப்படியும் உங்களுக்கு பொட்டிக்ல சேல்ஸ் நிறைய இருக்கும். அதனாலதான் உங்களுக்கு சிரமம் கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக நானே பண்ணிட்டேன்.
இல்லைங்க, அதுக்காக நீங்க எதுக்காக பண்ணீங்க? நான் வர வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணிருக்கலாம்ல.
ஜோ, இதுல என்ன இருக்கு, விடுங்க. சரி, டேஸ்ட் பாக்குறீங்களா?
அம்மா, வேணாம்.
என்ன ராக் ஸ்டார் இப்படி சொல்ற? எதுக்காக அம்மாவை சாப்பிட வேணாம்னு சொல்ற?
இல்லப்பா, நீங்க நிறைய மசாலாவா தட்டினீங்களா, அம்மாக்கு காரமே ஒத்துக்காது.
ஏய் என்ன ராக் ஸ்டார் இப்படி சொல்ற? அப்போ அப்பா செஞ்ச குழம்பு நல்லா இருக்காதா?
அப்படி இல்லப்பா, ஆனா அம்மாக்கு காரம் ஒத்துக்காது.
நான் காரம் அளவா தானே போட்டேன். ஏன் பிரியா, நீங்க ஸ்பைசியா சாப்பிட மாட்டீங்களா? டேஸ்ட் பார்த்துட்டு மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
சரிங்க, நீங்க கொடுங்க, நான் டேஸ்ட் பார்க்குறேன்.
அம்மா வேணாம், அப்பா நிறைய மிளகாத்தூளா அள்ளி போட்டாரு.
ஏய் அதெல்லாம் கரெக்டாக தான் போட்டிருப்பாங்க, நீங்க கொடுங்க அருண்.
பிரியா, எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா? அம்மாக்கு கொஞ்சமா காரம் போட்டாலே தாங்காது. ஆனா எதுவுமே சொல்லாம இருக்காங்க. இந்நேரம் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்திருக்கணுமே.
பிரியா, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டீங்க. இன்னொரு வாய் சாப்பிட்டு பாக்குறீங்களா?
என்னது இன்னொரு வாயா? ஏங்க வேணாங்க.
ஏன் பிரியா, நல்லா இல்லையா?
அதெல்லாம் இல்லைங்க, நல்லா தான் இருக்கு. சரி, நீங்க சாப்பிட்றாதீங்க, உங்களுக்கு நான் வேற ஏதாவது சமைச்சு கொடுக்குறேன்.
ஏன் பிரியா, இதுக்கு என்ன, இதையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஆ இல்லை இல்லை வேணாம், இதை நான் வெளியே இருக்கிற பூனைக்கு கொடுத்துட்றேன்.
என்னது, இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கேன், பூனைக்கு கொண்டு போய் கொடுக்க போறீங்களா?
சாரிங்க, நீங்கள் செஞ்சது ரொம்ப காரமாக இருக்கு. ஆனால் உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் கஷ்டப்படுவீங்க, நீங்களும் அதை சாப்பிடக்கூடாது, அதனால தான். ஆமாங்க, பூனைக்குன்னா மீன்னா ரொம்ப பிடிக்குமே, அதனால தான் இதை கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன். நம்ம ஏதாவது வெஜ்ஜாக சாப்பிட்டுக்கலாம். நான் இதை எடுத்துட்டு போயிடுறேன்.
ஏன் ராக்ஸ்டார், எனக்கு ஒரு டவுட்டு. உங்க அம்மா நல்லா இருக்குன்னு சொல்லி தானே சாப்பிட்டாங்க, அப்புறம் எதுக்கு பூனைக்கு கொண்டு போய் கொடுக்க போறாங்க?
நான் தான் சொன்னேன்லப்பா, அது ரொம்ப காரமா இருக்கு. நீங்க நிறைய மசாலா அள்ளி தட்டிட்டீங்களா, அம்மாக்கு காரம்னாலே சாப்பிட்டா கண்ணெல்லாம் தண்ணியா ஊத்தும்.
அப்போ நானும் அதை சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அதை தூக்கி வெளியே கொட்ட போறாங்களா? ஆனா அதை அவங்க சாப்பிட்டுட்டாங்களே, இந்நேரம் வாயெல்லாம் எரியுமே. ராக்ஸ்டார், ஒரு நிமிஷம் என் கூட வா. இந்த தண்ணியை கொண்டு போய் உங்க அம்மா கிட்ட கொடுத்துரு.
சரிப்பா.
வா போலாம்.
அம்மா, இந்தாங்க தண்ணி.
எப்பா குடு முதல்ல, வாயெல்லாம் எரியுது.
நான் தான் அப்பவே சொன்னேனே சாப்பிடாதீங்கன்னு.
ஆமா, நீ சாப்பிட்டியா இல்லையா?
அப்பா எனக்கு அப்பவே இட்லி அவிச்சு ஊட்டி விட்டுட்டாரு.
ம் சரி சரி, தண்ணியை கொடு. ஓ, இன்னும் எரியுது. ஆமா, நீ எப்படி கரெக்டாக தண்ணி கொண்டு வந்த? அப்பா கிட்ட இது சொல்லிடாத, ரொம்ப காரமா இருக்குன்னு.
அப்பாக்கு அது தெரியும், அப்பா தான் தண்ணி கொடுத்து விட்டாங்க.
ம் சரிடி, நீ சாப்பிட்டல, நீ போய் தூங்கு, அம்மா வரேன்.
சரிம்மா.
சுபா, என்ன காரம்! ச்சே, நல்ல வேளை அவர் சாப்பிடல. பாவம், இவ்வளோ நேரம் செஞ்சு நான் வீணாக்கிட்டேன்னு வருத்தப்பட்டிருப்பாரு. ஏதாவது அவருக்கு சமைச்சு கொடுக்கணும்.
சாரி பிரியா, உங்களுக்கு ஸ்பைசஸ் ஒத்துக்காதுன்னு எனக்கு தெரியாது. நான் வேற கண்ணா பின்னான்னு மிளகாத்தூள் அள்ளி போட்டேன் போல.
பரவாயில்லைங்க, சாரி, நான் நீங்கள் சமைச்சதை மொத்தமாக வெளியே தூக்கி போட்டுட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக தானே தூக்கி போட்டீங்க. சாரி பிரியா, ரொம்ப எரியுதோ?
ம் ஆமாங்க, நான் ஒரு வாய் தான் சாப்பிட்டேன். ஆனால் லிப்ஸ் இப்போ வரைக்கும் எரிஞ்சிட்டே இருக்கு. ஆ ஏங்க?
பிரியா, இப்போ ஓகே தானே? சரி, நீங்க சமைச்சு முடிச்சதும் சொல்லுங்க. லட்சு வேற தனியா தூங்கிக்க மாட்டால, நான் ரூமுக்கு போறேன்.
எஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வழி விடுறீங்களா?
ஏய், மறுபடியும் உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? எல்லா ப்ராப்ளமும் இப்பதான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு, திரும்பவும் ஆடாத.
நான் எவ்வளோ ஆசையாக அத்தைக்கிட்டலாம் சொல்லிட்டு வந்தேன் தெரியுமா? நீங்க என்னடானா என்னை கூட்டிட்டு போய் ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டீங்க.
சின்ன குழந்தை மாதிரி பண்ணாத ஸ்வேதா. என் மனசுல என்ன இருக்குன்னு உனக்கே தெரியும். அத அவ்வளோ பிரம்மாண்டமா வெளிப்படுத்தினாதான் நம்புவியா?
அப்படிலாம் எதுவும் இல்லை. ஆனா நீங்க எனக்கு ஆசை காட்டாம இருந்திருந்தா நான் எதிர்பார்த்திருக்கவே மாட்டேன். தப்பு என் மேலதான். உங்ககிட்ட எதிர்பார்த்தது என்னோட தப்பு தான். சரி, இதை பத்தி இதுக்கு மேல பேச வேணாம், விடுங்க. எனக்கு கொஞ்சம் கீழே வேலை இருக்கு, நான் வரேன்.
அடியே, இதுக்கு மேலலாம் என் மனசுல இருக்கிறத மறைச்சிட்டு தினம் தினம் உன் கூட சண்டை போட்டுட்டு என்னால வாழ முடியாது. ஓ அண்ணே, இருடி வரேன்.
ஏங்க இப்போ எதுக்கு என்ன பிடிச்சிழுத்தீங்க? இதெல்லாம் பண்றதுனால ஒரு யூஸும் இல்லை, விடுங்க. எல்லாம் சொதப்பிருச்சு, அவ்வளோதான். இனிமே நமக்குள்ள எதுவும் இல்லை. நீங்களும் நானும் பிரிஞ்சிடலாம். ஏங்க என்ன?
இப்போ வெளியே வேலை இருக்கா?
ஆமா, விடுங்க. என்ன?
முடியாது. என்னடி பண்ணுவ?
ஏங்க இப்போ மட்டும் நீங்க விடலைன்னா அத்தையை கூப்பிடுவேன். அத்தை!
நீ இப்போ எவ்வளோ கத்தி கூப்பாடு போட்டாலும் யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா வீட்டில் யாருமே இல்லை.
ஆனா வினோத், இதெல்லாம் வேணாமே.
எனக்கு வேணுமே.
இல்ல, எனக்கு கூச்சமா இருக்கு.
அதெல்லாம் எப்படி போக்கணும்னு நான் சொல்லித்தரேன்.
சோ போங்க.
தங்கினால் கூசும் இடங்களா, நகங்களை கீறும் படங்களா.
யாரோ வேண்டாம் வேண்டான்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இப்பவும் அதைத்தான் சொல்றேன், எதுவும் வேணாம், தள்ளி போங்க.
ஓ, வேணாமா?
வேணாங்க.
எனக்கு வேணுங்க.
ஏங்க விடுங்க.
முடியாதுங்க. நீங்க என்னங்க பண்ணுவீங்க?
ஏங்க?
ஏய், கடைசியா கேக்குறேன், வேணுமா வேண்டாமா? அப்போ என் பொண்டாட்டிக்கு சம்மதம்.
போங்கங்க.
ஏய், நீ அந்த சுவாதி தானே? எப்ப பார்த்தாலும் அந்த யுவன் கூடயே சுத்திட்டு இருப்பியே. ஒரு பையன் கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருந்துட்டா போதுமே, உடனே எல்லாரும் அவன் பின்னாடியே திரிய வேண்டியது. ஏன் எங்களெல்லாம் பார்த்தா ஆளா தெரியலையா?
பிரதர், கொஞ்சம் வழி விட்டீங்கன்னா நான் கிளம்பிடுவேன். இப்படி பொண்ணுங்களை வழி மறிச்சு பேசுறதுலாம் ரொம்ப தப்பு.
எப்பப்பா என்னம்மா பம்முற? எப்படி எப்படி நான் உனக்கு பிரதரா?
நான் என்னடி உன் கூடயா பிறந்தேன்? அண்ணன்லாம் கூப்பிடாத, சும்மா பேரை சொல்லி சத்யானே கூப்பிடு.
சரிடா சத்யா, கொஞ்சம் வழி விட்டீனா நான் கிளம்பிடுவேன்.
என்னது டாவா? அப்படியே அரஞ்சனவை.
நீங்க என்ன டீன்னு சொல்றது மட்டும் சரி, நான் உங்களை டான்னு சொல்லக்கூடாதா? என்ன டீ போட்டு பேசினா நானும் அப்படிதான் பேசுவேன். டா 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 டண்டனக்கா டால்டா.
அடிங்க, பொண்ணாச்சேன்னு விட்டு வச்சா ரொம்பவா பேசுற உன்ன?
பிரதர், தேவையில்லாம வழி மறைச்சு இப்படி பிரச்சனை பண்ணாதீங்க. நான் கத்தி கூச்சல் போட்டேன், அவ்வளவுதான்.
எங்க கத்தடி பார்க்கலாம், யார் வரான்னு நானும் பாக்குறேன்.
ஹலோ ப்ளீஸ், யாராவது காப்பாத்துங்க.
வாடா வா, உன்னை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அது எப்படிடா இவளுக்கு ஒரு பிரச்சனைனா கரெக்டா வந்துடுற? ஆமா, உண்மையை சொல்லு. காலேஜ்ல என்னடான்னா அந்த மகா கூடவே சுத்திட்டு இருக்க, நைட்டு இவ கூட. நான் கேடினா நீ என்னை விட பயங்கர கேடியா இருக்க. இன்னொரு தடவை எங்க நட்பு பத்தி தப்பா பேசுன அப்படியே அரைஞ்சு பல்லெல்லாம் கழட்டிடுவேன். ஏய், நீ இங்க நின்று என்ன பண்ற?
நான் டெலிவரி கொடுக்க வந்த இவன் இவர் வழி மறைச்சிட்டு வம்பு பண்ணிட்டு இருக்காரு.
சீனியர், தைரியமான ஆம்பளையா இருந்தா என்கிட்ட மோதுங்க. அது என்ன ஒரு பொண்ணுகிட்ட வீரத்தை காட்டுறது? என்ன இருந்தாலும் நீங்க என்னோட சீனியர். ஒரு பொண்ணு முன்னாடி திரும்ப திரும்ப அசிங்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கறேன். இங்க இருந்து ஓடி போயிருங்க. எப்படி எப்படி திரும்ப நான் அசிங்கப்பட போறேனா, யார் அசிங்கப்பட போறான்னு பாத்துடலாம்டா. அப்புறம் உங்களோட தலைவிதி யார் மாத்த முடியும்? ஓ டேய் ஒன்ன
என்ன இவன் அவ்வளோ பில்டப் கொடுத்தான், கடைசியில ஒரே அடியில கவுந்துட்டான்.
டேய் என்னையே அடிச்சு கீழே தள்ளிட்டல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா.
என்ன சீனியர் வாங்கின அடி பத்தல போல.
மவளே, ஒரு நாள் நீ என்கிட்ட தனியா சிக்குவ, அப்புறம் கவனிச்சுக்கிறேன். எரும மாடு, ஏண்டி இப்படியே தனியா வருவ? அப்படியே வந்தாலும் எங்ககிட்டலாம் வாய் காட்டுறல்ல, அதே மாதிரி அவங்கிட்டையும் பேச வேண்டியதானே?
இல்லை இவன், நானும் எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு தான் இருந்தேன். ஆனா பக்கத்துல வந்துட்டானா கொஞ்சம் பயமா இருந்துச்சு.
டெலிவரிலாம் முடிச்சிட்டியா இல்லையா?
முடிச்சிட்டேன். நீ?
நானும் முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் அவ்வளோதான் நினைக்கிறேன். சரி கிளம்பலாமா?
சரி இவன், நீ முன்னாடி போ, நான் ஸ்கூட்டியில ஃபாலோ பண்ணிட்டு வரேன்.
ஹாஸ்டல் வரைக்கும் உன் கூட வரேன், அதுக்கப்புறம் நான் போய்க்கிறேன்.
சரி இவன்.
இந்தா, இதை எப்பவுமே உன்னோட கையிலேயே வச்சுக்கோ.
என்ன இது? ஐ, பர்ஃப்யூமா?
ஆமா, மூஞ்சில அடிச்சுக்கோ, நல்ல வாசனையா இருக்கும்.
டேய், பார்க்கிறதுக்கு அப்படிதான்டா இருக்கு, பர்ஃப்யூம் தானே? சரி கொடு.
ஏ லூசு, இது பெப்பர் ஸ்ப்ரே. இது எப்பவுமே சேஃப்டிக்கு உன் கையில வச்சுக்கோ. இந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட பிரச்சனை பண்ணாங்கன்னா இதை அவங்க ஃபேஸ்ல அடிச்சுட்டு அங்கிருந்து தப்பிச்சிரு.
ஓ, இதுதான் பெப்பர் ஸ்ப்ரேவா? இதெல்லாம் பத்திலாம் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இப்பதான் பார்க்கறேன். தேங்க்ஸ்டா. Thanks Yuvan. சரி, அப்ப இதை தான் கொடுத்துட்டல்ல, நீ கிளம்பு, நான் பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்ல. போற வழி தானே, அது வரைக்கும் நான் உன் கூட வரேன்.
ம்.